வணக்கம். அன்புக்குரிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அரசியல் விழிப்புணர்வு பற்றி தான் இப்பொழுது நான் பேசப் போகிறேன். எப்பொழுதுமே இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் ஒரு கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு களத்தில் நிற்கிறது. மற்ற சங்கங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், கடந்த 2021 தேர்தல் காலகட்டத்தில் எத்தனையோ சங்கங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மையப்படுத்தி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சங்கங்களும், அதே நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மையப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய அரசியல் இயக்கங்களும் 2021 தேர்தல் காலகட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் அடையாளம் அங்கே மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே உறுதிபட தெளிவுபட சொல்லுகிறேன். நான் எப்படி என்றால், தேவேந்திரகுல வேளாளர் என்ற அடையாளமும் அந்த பெயர் மாற்ற கோரிக்கையும் அதே நேரத்தில் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் மையப்படுத்தி கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து போராட்டங்கள், தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டங்கள், எண்ணற்ற போராட்டங்கள் மத்திய அரசையும் மாநில அரசையும் மையப்படுத்தி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் இன்ன பிற அரசியல் கட்சிகளும் சேர்ந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அழுத்தம் கொடுத்தன. அந்த வகையில் சென்னை தலைநகரத்தில் முதன் முதலாக தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு என்று சொல்லி மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு சென்னை YMCA மைதானத்தில் நடைபெற்றது. அதற்கு முந்தைய காலகட்டத்தில் யாரும் இது மாதிரியான ஒரு பட்டியல் வெளியேற்றம் குறித்து மிக பிரமாண்டமான ஒரு மாநாட்டை தமிழகத்தின் தலைநகரம் சென்னையில் நடத்தவில்லை என்பது ஒரு குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த சமூகத்தின் குரலாக புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி ஐயா தொடர்ந்து பிரதிபலிக்கிறார். அதே நேரத்தில் அந்த 2021 தேர்தலில் பட்டியல் வெளியேற்றம் குறித்து புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பட்டியல் வெளியேற்றத்துடன் பெயரோடு, அதாவது தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையுடன் பட்டியல் வெளியேற்றம் இரண்டுமே வேணும் என்று சொல்லி அந்த 2021 தேர்தலில் தனித்து களம் கண்டார். ஆனால் தேர்தல் அறிவிப்பு செய்த பின்பு தேவேந்திரகுல வேளாளர் அந்த பெயர் ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓ பாஸ் பண்ணதுனால சரி நமக்கு பெயர் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய ஒரு குறிப்பிட்ட நபர்களை தவிர்த்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மையப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களும் தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களும்லாம் அப்போ இந்த 2021 தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட கூட்டணி கட்சிக்கு ஆதரவாக நின்று பிரச்சாரம் செய்தார்கள். அவர்களுக்கு அரசியல் ஆதரவு நிலைப்பாடு எடுத்து தென் தமிழகத்தில் ஒரு சில வாக்கு வங்கிகளை அந்த கூட்டணிக்கு வாக்கு செலுத்தினார்கள். அதே தேர்தல் காலகட்டம் 2021 தேர்தல் காலகட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று தனித்து களம் கண்டார் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அப்படி அந்த புள்ளியில் அவர் நிற்கும் பொழுது ஏன் மற்ற சங்கங்கள், மற்ற அரசியல் கட்சி இயக்கங்கள்லாம் ஏன் டாக்டர் கிருஷ்ணசாமியினுடைய அவர் குரலை வலுப்படுத்தும் விதத்தில் ஏன் நிற்கவில்லை என்பதுதான் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார் மற்ற சங்கங்களை பார்த்து இந்த கேள்விகளை நான் எழுப்புகிறேன். அதே நேரத்தில் நீங்கள் ஆதரவு அளித்து நீங்கள் யாருக்கு ஆதரவாக நின்று பொன்னாடை போர்த்தியும் அவர்களுக்கு ஆதரவு அரசியல் நிலைப்பாடு எடுத்தியும் 2021 நீங்கள் வாக்கு செலுத்தினீர்களே, அந்த 2021 தேர்தலுக்கு பின்பு தற்பொழுது 2026 தேர்தல் வரப்போகிறது. இன்னும் 3 மாதம் 4 மாதம் 3 மாதம் தான் இருக்கிறது. குறிப்பாக தென் தமிழகத்தில் எண்ணற்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ மாற்று அதிகார திமிரில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மூலம், இந்த சாதிய அமைப்பின் மூலம், அந்த சாதிய வெறித்தனத்தின் மூலம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து நீங்கள் ஆதரவு அரசியல் நிலைப்பாடு எடுத்த எதா புதிய தமிழகம் கட்சியை தவிர்த்து மற்ற சங்கங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மையப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள், அதே நேரத்தில் சங்கங்கள்லாம் நீங்கள் ஆதரவு அரசியல் நிலைப்பாடு எடுத்தீங்களே, நீங்கள் ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் கூட்டணி இத்தனை படுகொலை நடந்திருக்குது, இவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள். அவர்களுக்கு ஆதரவாக, அதாவது உரிமை மீட்பு போராட்டத்தில் எந்த கட்சியாவது இயங்கியிருக்கிறதா, இறங்கி அதை வேலை செய்திருக்கிறதா என்பதுதான் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனாருடைய கேள்வி.
ஆனால் தற்பொழுது பட்டியல் வெளியேற்றம் குறித்து 5 வருடம் கழித்து இப்பொழுது இந்த புரட்சி செய்ய வேண்டிய அவசியம் என்ன மற்ற சங்கங்களுக்கும் மற்ற இயக்கங்களுக்கும்? 2021இலிருந்து அந்த 2017 14 அந்த காலகட்டத்தில் இருந்து 2026 இப்போ வரையும் கூட வருது. அந்த கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம் அந்த புள்ளியில் நிற்கிறது. அந்த புள்ளியில் யார் அரசியலாக மையப்படுத்தி செயல்படுகிறாரோ அவர்களுக்கு ஆதரவாகவும் அவர்களின் குரலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வேலைகளை நமது சங்கம் மட்டும்தான் செய்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கை ஓசை வெற்றி பெறாது. சரிங்களா? சும்மா வந்து நடுநிலையோடு, அதாவது தேவேந்திர குல வேளாளர் என்று நடுநிலையோடு பேசி திரிபவர்களின் மூலமாக தான் இந்த சமுதாயம் கெட்டு சீரழிந்து நிற்கிறது. உண்மையை சொல்லுகிறேன் நான். நடுநிலையோடு என்று அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடியவர்கள் மூலமாகத்தான். உங்களது அடையாளம் என்ன? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அடையாளம் என்ன? சும்மா வாக்கு வங்கியாக இருக்கிறது, வர்றவனுக்கு போறவனுக்கெல்லாம் வாக்கு வங்கியாக இருக்கிறது வந்து அது சுத்த மடத்தன்மைன்னு நான் சொல்கிறேன். நான் கேட்டுக்க, இந்த சமுதாயத்துக்கு நான் ஒரு சின்ன ஒரு அறிவுரை சொல்கிறேன், கேட்டுக்க. நீ உன்னுடைய அடையாளம் என்ன? உன்னுடைய அடையாளமும் குல்லாவும் தாடியும் தொப்பியும் தான் உன் அடையாளமா? நான் கேட்கிறேன். நான் உன்னுடைய அடையாளம் என்ன? அதே நேரத்தில் சிலுவை தான் உன்னுடைய அடையாளமா? உன்னுடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அடையாளம் ஏர்கலப்பை, செங்கோல், சேர சோழ பாண்டியர்கள், இதுதான் நம்மளுடைய அடையாளம். இதுதான் நமது பாரத தேசத்தினுடைய பூர்வீக குடிமக்களினுடைய அடையாளமாக இருக்கிறது. மதுரை மாநகரத்தில் கோவலன் பொட்டலம் உன்னுடைய அடையாளம். சேர சோழ பாண்டியர்கள் இருந்து மக்களிடம் வரி வாங்காமல் செங்கோல் ஆட்சி செய்த பொற்கால ஆட்சி நமது ஆட்சி. எத்தனையோ படையெடுப்புகளின் மூலம் நாம் வீழ்த்தப்பட்டோம். எத்தனையோ படையெடுப்பு மூலம் வீழ்த்தப்பட்டோம். கடைசியில் ஆங்கிலேய படையெடுப்பின் மூலம் கூட அவர்கள் ஆட்சி செய்கிற ஒரு காலகட்டத்தில் கூட நமது மக்கள் ஆடு மாடு மேய்க்க முடியவில்லை. ஆடு மாடு மேய்க்க போனால் ஆடுகளை திருடி கொண்டு விடுவார்கள். நெற்கதிர்களை அறுத்து நெல் பயிர் அறுவடை காலகட்டத்தில் நெற்கதிர்களை உருவி சென்று விடுவார்கள். கதிராக உருவி சென்று மூட்டையாக கொண்டு விடுவார்கள். அவ்வளவு ஆதிக்க மனநல பான்மையில் இங்கு சாதி ஒரு கட்டமைப்பு இருந்தது. ஆனால் ஆங்கிலேயர்கள் தான் ஒரு குற்றப்பரம்பரை சட்டம் ஒன்றை கொண்டு வந்து திருட்டுத் தொழிலை கட்டுப்படுத்தினார்கள். திருட்டு தொழிலை கட்டுப்படுத்தி நமக்கு ஓரளவுக்கு நமக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். எப்படி கர்னல் பென்னிக்குக்கு எப்படி விழா எடுக்கிறார்கள், கர்னல் பென்னிக்குக்கு எப்படி பேருந்து நிலையத்திற்கு பெயர் வைக்கிறார்கள்? கர்னல் பென்னிக்குக்கு நாங்கள் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து சண்டை போட்டோம், வெள்ளைக்காரர்களை எதிர்த்து.
அப்புறம் கர்னல் பென்னிக்குக்கு எப்படி விழா எடுக்கிறார்கள்? அதுபோலத்தான் பல திருடுகள் மூலம் இந்த திருட்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி உழைக்கும் மக்களின் பக்கம் வெள்ளையர்களுடைய ஆதரவு கொஞ்சம் இருந்தது, முழுமையாக கல்லை கொஞ்சம் தான் இருந்தது. கல்வி கொஞ்சம் கொடுத்தார்கள். கல்வியை முதல் முதலில் கொடுக்க ஆரம்பித்தது அவர்கள்தான். அதே நேரத்தில் நமது அடையாளத்தை மழுங்கடிக்கக்கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நமது பாரத தேசத்தின் அடையாளம் என்ன? நமது பண்பாடும் கலையும் கலாச்சாரம் தான். பாரத தேசம் ராமபிரானுடைய ஆட்சியே, கிருஷ்ண பரமாத்மானுடைய ஆட்சி வேண்டும். அந்த ஆட்சியைத்தான் நமது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வேண்டுகிறோம். நம்மளுடைய அடையாளம் அதுதான். சேர சோழ பாண்டியருடைய அடையாளம் அதுதான். சேர சோழ பாண்டியருடைய மூவேந்தருடைய அடையாளமும் அதுதான். அந்த புள்ளியில் தான் நாம் நிற்கிறோம். இமயம் முதல் குமரி வரை சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். செங்கோல் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அறவழியில் ஆட்சி செய்திருக்கிறார்கள். மனித நேயத்தோடு மக்களிடம் வரி பணம் வாங்காமல் செங்கோல் நல்லாட்சி புரிந்திருக்கிறார்கள். அன்பு, அரவணைப்பு, மேற்கத்திய படையெடுப்பின் மூலம் இது அத்தனையும் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இன்று தான் என்ற ஆதிக்கமும் அதிகாரமும் இங்கே தலைவிரித்தாடுகிறது. எப்பொழுது இருந்து? மேற்கத்திய படையெடுப்புகளின் மூலம் இருந்து தான் என்ற ஆதிக்கமும் அகங்காரமும் இங்கே தலைவிரித்தாடுகிறது. ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி என்ற சமநிலை, உயர்வு தாழ்வியின்றி செங்கோல் ஆட்சி செய்த சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சி இங்கு இல்லை. நமது அடையாளம் மிகவும் மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடையாளம் மிக முக்கிய வேண்டும். அந்த அடையாளத்தின் கீழ்தான் நாம் தேசிய நீரோட்டத்தை தான் பயணிக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்ற வேண்டும். ஏன் பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால், சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குத்தான் இந்த இடஒதுக்கீடை பயன்படுத்த வேண்டும் என்று சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த சட்டம் சரியாக பயன்படுத்தப்படுகிறதா? ஏற்கனவே உள்ஒதுக்கீடு பிரச்சனை. அந்த உள்ஒதுக்கீட்டு பிரச்சனையின் மூலம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் கடந்த 15 ஆண்டுகளாக படித்த இளைஞர்கள் அரசு வேலைக்கு போக முடியவில்லை.
இன்னும் தனியார் துறையில் கூட வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து எந்த தேவேந்திரகுல வேளாளர் உறவினர் சங்கமும் இது குறித்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அழுத்தம் கொடுக்கவையில் எந்த வித முன்னெடுப்பும் நடத்தவில்லை. ஆனால் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் மட்டும்தான் 18% உள்ஒதுக்கீட்டு என்ற பிரச்சனையில் வடக்கே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், தெற்கே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய இளைஞர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மத்திய அரசையும் மாநில அரசையும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். நீங்கள்லாம் அவர் குரலுக்கு ஆதரவாக நிற்காம நீங்கள் வர்ற கட்சிகளுக்கெல்லாமும் உங்களை போற்றி புகழ்ந்தனே இங்கே ஆதரவு அரசியல் நிலைப்பாடு எடுத்து இங்கே வந்து உங்கள் இருக்கக்கூடிய ஏழ்மையினுடைய சமூக விரோத கும்பலிடம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ணுறீங்க. இது வந்து நல்லது கிடையாது. சமூகத்தின் பக்கம் நிற்க வேண்டும். என்னை போன்று சமூகத்தை ஒரு தராசத்தில் இருக்க யார் நல்லவர் யார் தீயவர்கள் என்று தெரிந்திருந்து யார் நமது சமூகத்தின் குரலாக இருப்பார்கள் என்று சொல்லி நான் புதிய தமிழகம் கட்சியை அந்த விதத்தில் நடுநிலைத்தன்மையோடு இல்லாமல் ஒரு தராசத்தை நிறுத்து பார்க்கிறேன். இந்த கட்சி தான் இந்த சமுதாயத்திற்கு சரிப்பட்டு வரும் என்று. ஆகையினால் நான் புதிய தமிழகம் கட்சியை இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. ஆனால் இந்த கொள்கை கோட்பாட்டில் உறுதித்தன்மையோடு இருக்கிறது. எந்த கொள்கை கோட்பாட்டில்? கலப்பு திருமணம் செய்யக்கூடாது, ஒரு முறையறிந்து அத்தை மகள் மாமன் மகள் என்று முறையறிந்து பெண்ணு கொடுக்க வேண்டும், பெண் எடுக்க வேண்டும், அதுதான் முறை. கிளையறிந்து பெண் எடுக்க வேண்டும் அப்படின்றது தெளிவான ஒரு பார்வையில் இருக்கிறோம். சரிங்களா? தெளிவான பார்வையில் இருக்கிறோம். நீ கலப்பு உன்னுடைய தன்னுடைய சுய இன்பத்திற்காக, தன்னுடைய காம இச்சை இன்பத்திற்காக இன்னும் வேறொரு சமுதாய பெண்ணை காதலித்து திருமணம் முடிக்கும் பொழுது அது இரு சமூக பிரச்சனையாக மாறுகிறது. அந்த இரு சமூக பிரச்சனைக்கும் நீ காரணமாக இருக்காதீர் என்ற ஒரு காரணத்தை மையப்படுத்தித்தான் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம் வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும், கலப்பு திருமணம் செய்யக்கூடாது, சொந்த சாதியில் அத்தை மகளா மாமன் மகளா என்று முறையறிந்து திருமணம் செய்ய வேண்டும், பிற சமுதாயங்களை நட்பு, அதாவது சகோதர சகோதரி சமுதாயமாக பார்க்க வேண்டும், சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பாக இருக்க வேண்டும். இப்போ மாற்று சமுதாயத்துக்காரங்களை இருக்கோம்னா சகோதர சகோதரிகளாக நாம் அவர்களை அரவணைக்க வேண்டும், அன்பு கொண்டு அவர்களை அரவணைக்க வேண்டும், நட்போடு இருக்க வேண்டும். சாதி வெறி இங்கே இருக்கக்கூடாது. உயர்வு தாழ்வு கூட உயர்வு தாழ்வு கூட மனிதநேயம் இங்கே முக்கியம் இருக்க வேண்டும். அதை தான் சேர சோழ பாண்டியர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் மற்ற தேசத்தில் இருந்து படையெடுத்து எங்களுடைய இந்த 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 தேசத்தினுடைய அடையாளத்தை வென்றிருக்கிறார்கள் மற்ற தேசத்துக்காரர்களாம். அதை மறுபடியும் வரணும்னா அது நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மூலம்தான் இந்த அறவழி கொள்கை கோட்பாட்டை வந்து அங்கே நிலைநிறுத்த முடியும். மற்ற எந்த சமுதாயத்தின் மூலமும் அறவழி கோட்பாட்டை நிறுத்த முடியாது. அந்த வகையில் தான் நான் பதிவு செய்கிறேன். நான் இந்த சமுதாயத்திற்கு எது முக்கியம் எது அடையாளம் என்ற கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி நின்றால் மட்டுமே உங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமாகும் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். என்று சொன்னால் அவர்தான் நமக்கு அரசியல் அடையாளமாக 1995இல் அரசியல் அடையாளமாக கோட்டையில் சிகப்பு பச்சையை பதிவு செய்திருக்கிறார். மற்றவர்களெல்லாம் வாக்கு வங்கியாகவும் மற்றவர்களுக்கு வாக்கு சேகரிக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த தேவேந்திர குல வேளாளர்களை மையப்படுத்தி அரசியல் செய்து அவர்களுடைய சுயநலம் கலந்த பொதுநல வாழ்க்கையாக கலந்த தற்பொழுது கூட இருந்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் நம்ம சமுதாயத்திற்கு எதுவும் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது, செய்யவும் முடியாது என்பதை ஆணித்தரமாக நான் பதிவு செய்கிறேன். ஆகையினால் நம்ம சமுதாயத்திற்கு புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தான். யார் நடுநிலையோடுலாம் நாம் தெளிவாக இருக்கிறோம். நான் என்னையை போன்று இந்த தேவேந்திர குல வேளாளர், அதாவது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் இதுதான் நடுநிலைம்லாம் நான் சொல்ல மாட்டேன். இதுதான் கரெக்டுன்றதை அடித்து சொல்லக்கூடிய ஆள் நான். இந்த சங்கம் மட்டும்தான். மற்ற சங்கங்களுக்கு முன் உதாரணமாக இருக்குது. எப்பொழுதுமே சிகப்பு பச்சையின் அடையாளத்தில் தான் அரசியலில் பயணிக்கிறது இந்த சங்கம். புரிஞ்சுக்காங்க, தெரிஞ்சுக்காங்க, மற்ற சங்கங்கள்லாம் திருந்துங்க. வரக்கூடிய 2026 தேர்தலில் இந்த நடுநிலைவாதி என்று சொல்லக்கூடிய சங்கங்கள் இவங்கெல்லாம் வந்தால் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த அரசியல் இயக்கத்தின் தலைமை நாங்கள் தான் சொல்கிறவங்களாம் அவங்கள புறமுதுகிட்டு ஓடும்படி அவர்களை அரசியலிருந்து ஒதுக்கி உங்களுடைய அரசியல் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றத வேண்டி விரும்பி கொண்டுகொள்கிறது இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம். இந்த நடுநிலை மாதிரி வேஷம் போட்டு வர்றவங்கள இந்த சமூகத்தினுடைய அது எத்தனையோ பிரச்சனைகள் தான் நடுநிலைவாதிகள் வேஷம் போட்டு வர்றவங்களாம் என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? நடுநிலைவாதி வேஷம் போட்டு வரவங்க இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்கு என்ன செஞ்சாங்க? தொடர்ந்து தென் தமிழகத்தில் எத்தனையோ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறதுக்கெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? ஒன்றும் கிடையாது. யாரும் ஒன்றுமே செய்ய முடியாது, எதுவும் செய்ய மாட்டாங்க. அதனால் நடுநிலைவாதி என்று வரக்கூடியவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கத்தினுடைய தலைவர் கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குருநார் கேட்டுக்கொள்கிறேன். அரசியல் ரீதியாக புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தான் நமக்கு, சரிங்களா? அவர் வழியில் நின்று உங்களுடைய அரசியல் அடையாளத்தை வந்து தக்க வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.